Hi friends, welcome to T V cooking. இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா வெஜ் அத்தோ தாங்க வீட்டிலேயே செய்ய போகிறோம். என் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க அத்தோ செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு. வெளியில் வாங்கினா அதிகமாக ரேட் ஆகுது, நான் வீட்டிலேயே செஞ்சுடுவேன். அதுக்கு வந்து நான் கடையில் நூடுல்ஸ் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டு, நூடுல்ஸ் பாக்கெட்டு வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேஜோ செஞ்சுக்கலாம். பேஜோ செய்யறதுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசி ஒரு கால் ஹவர் ஊற வச்சுட்டு, அதுக்கு வந்து ஐம்பது கிராம் கடலப்பருப்பு ஒரு கால் ஹவர் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் வந்து க அந்த பச்சரிசியை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துனப்பா. அரைச்சினதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கீங்களா, அந்த கடலப்பருப்பு அதில் கொட்டி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வந்து த தண்ணியாக கரைச்சிக்கணும்ப்பா. கரைச்சிக்கிட்டு நம்ம வந்து மீடியம் சைஸ் இருக்குது குழியில் எடுத்து நம்ம ஒரு கரண்டியாக ஊற்றோன்னா பேஜோ வந்து ரெடி ஆச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம சுடு தண்ணி வச்சு நம்ம நூடுல்ஸை போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய், உப்பு, அப்புறம் கொஞ்சம் கலருக்காக கேசரி பவுடர் போட்டு நம்ம எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். அதுக்கு வந்து என்னென்னா பூண்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், வெங்காயம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், புளி தண்ணி, உப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் உடச்ச கடல தூள் பண்ணி வச்சுக்கணும், எலுமிச்சை பழம், வெங்காயம், புதினா, கொத்தமல்லி வந்து எடுத்துக்கணும். அப்புறம் வந்து எண்ணெய், நம்ம சூடாக இருக்கிற எண்ணெய் இப்போ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான என் ஸ்டைலில் வெஜ் அத்தோ ரெடி ஆயிடுச்சுப்பா. உங்களுக்கும் பிடிக்குமா வெஜ் அத்தோ? மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.